வணக்கம், லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா கார்ஸ் பாலா பேசுறேன் பாருங்க. இப்போ நம்மகிட்ட என்னென்ன வண்டி இருக்குன்னு நிறைய கஸ்டமர் வண்டி கேட்டிருந்தீங்க. இப்போ நம்மகிட்ட என்னென்ன வண்டி இருக்குன்னு ஒரு ஷாப் வீடியோ மாதிரி போட போறோம். இப்போ என்ன வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டாங்க. பாலா கார்ஸ் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. சித்தூர் பஸ் ஸ்டாண்ட் வீட்டு போகிற அமைஞ்சிருக்கு. எப்போ வந்தாலும் கால் பண்ணிட்டாங்க. என்ன வண்டி இருக்குன்னு கேட்டுவாங்க. இப்போ நம்மகிட்ட என்னென்ன வண்டி இருக்குன்ட்டு பார்த்துலாம். இப்போ நம்ம என்ன வண்டி பார்க்க போறோம்னா என்ஜாய்ங்க, செவர்லெட் என்ஜாய் 2014க்கு ரெண்டு owner, AC, power steering, power window, central lock, roof AC, insurance live, FC live எல்லாமே லைவாக இருங்க. வண்டி தெளிவான வண்டி, ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கு. வண்டி செம குவாலிட்டியாக இருக்குது. கஸ்டமர் வந்து 3.75 ரூபா, 3 இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. வெரி ஃபைனலாக 3,29,000 ரூபா கொடுத்தலாம். 2014க்கு ரெண்டு ஓனருங்க, டீசல் வண்டி, செவர்லெட் என்ஜாய். தாராளமாக நீங்கள் எங்கன்னா செக் பண்ணிட்டு வந்து எடுத்துக்கலாம். மார்க்கெட் ரேட்டை விட 30,000 40,000 குறைஞ்ச விலையில தான் கொடுத்துட்டு இருக்கோம். 4 லட்ச ரூபாய்க்கு மேலே தான் எல்லாமே போட்டிருக்காங்க. நம்ம பாலா கார்ஸ்ல எப்பவுமே குறைஞ்ச விலையில தான் கொடுத்துருக்கோம். 3,29,000 கொடுத்தலாம். நேரில் வந்து பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். வண்டியினுடைய அவுட் இன்டீரியர்லாம் செக் பண்ணுங்க. அடுத்து பாருங்க, ஹுண்டாய் சாண்ட்ரோங்க 2008க்கு ரெண்டு owner, AC, power steering, power window type, நாலு நியூ பிராண்ட் டயர், ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் 5 வருஷம் கஸ்டமரே பண்ணி கொடுத்துறாங்க. இன்சூரன்ஸ் 1 இயர், FC 5 years கஸ்டமரே எடுத்து கொடுத்துறாரு. 1,55,000 ரூபாய் ஃபைனலாக கிடைக்கும். நேரில் வந்து பாருங்க. பாலா கார்ஸ்ல குறைஞ்ச விலையில தரமான வண்டி தான் கொடுப்போம். 1.55 கேட்கறாரு. வெரி ஃபைனலாக 1,50,000 கொடுத்துலாங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் லைவோட 2008க்கு லாஸ்ட், ரெண்டு ஓனர், 1.50, எஃப்சி இன்சூரன்ஸோட 5 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்தலாம். நேரில் வந்து பாருங்க. அடுத்த வண்டி பாருங்க. அடுத்து பாருங்க, டாடா மான்சா 2013க்கு ரெண்டு ஓனர், ஏசி பவர் ஸ்டேரிங் தான் வரும். நாலுமே 60, நாலு டயருமே 60 கண்டிஷன் இருக்கு. ஏசி ஒர்க்கிங் கூட இருக்கு. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாதுங்க. வண்டி தரமான வண்டிங்க. வண்டி பாருங்க, ஒரு ஷோரூம் கண்டிஷன் எடுத்தா எப்படி இருக்கும் அந்த வண்டி அந்த மாதிரி இருக்கு. கஸ்டமர் வந்து 2.30 கேட்கறாரு. நேரில் வந்து பாருங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். ஹுண்டாய் சாண்ட்ரோ பாருங்க, செம்ம குவாலிட்டியா இருங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. 1.75 ரூபா, 1.70, 1.80லாம் வித்துட்டு இருக்காங்க. 1.50ங்க. 5 வருஷம் எஃப்சியோட, ஒரு வருஷம் இன்சூரன்ஸோட வண்டி பாருங்க, செம்ம குவாலிட்டியா இருக்கு. ஹுண்டாய் சாண்ட்ரோ மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்து பாருங்க. ஹுண்டாய் i20ங்க. ஹுண்டாய் i20 diesel வண்டிங்க. அஸ்டா மாடல், 2011 லாஸ்ட், 12 கிட்ட வண்டி எடுத்திருக்காங்க. AC, power steering, power window, double air bag, alloy wheel எல்லாமே வந்துருங்க. வண்டி ஃபுல் ஆப்ஷன் வண்டி. இது கஸ்டமர் வந்து 3 லட்ச ரூபா கேட்டிருக்காரு. வெரி ஃபைனலாக 2,80,000 ரூபாய் இந்த வண்டி கொடுத்தலாம். நேரில் வந்து பாருங்க. ரொம்ப குறைஞ்ச விலையில தான் சொல்லிருங்க, பார்கின் ஆகாது. 2,80,000 ரூபாய் இந்த வண்டி ஃபிக்ஸடாக கொடுத்தலாம். நேரில் வந்து பாருங்க. ஹுண்டாய் i20 diesel வண்டிங்க, ஃபுல் ஆப்ஷன் வண்டி. பாடியெல்லாம் பாருங்க, வண்டி செம்ம குவாலிட்டியாக இருக்கு. நேரில் வந்து பாருங்க. ஹுண்டாய் i20 நீங்கள் எங்கன்னா செக் பண்ணிட்டு வாங்க. 30,000 ரூபாய் மார்க்கெட் ரேட்டோட 30,000 ரூபாய் கம்மி தான் கொடுத்துருக்கோம். ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க, நான் சொல்றது ஃபுல் ஆப்ஷன் வண்டி. டபுள் ஏர் பேக் வந்துடும், அலாய் வீல் வந்துடும். வண்டி பாருங்க எவ்வளோ குவாலிட்டியாக இருக்கு. நேரில் வந்து பாருங்க.
அடுத்து பாருங்க, டாடா மான்சா. டாடா மான்சாங்க ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. AC, power steering, power window, voice control மோர் எல்லாம் வந்துடும். ஏசி பார்த்தீங்கன்னா அது 2011 லாஸ்ட் 12 கிட்ட வண்டி எடுத்திருக்காங்க. நாலுமே நியூ பிராண்ட் டயர் தான் இருக்கும். ஏசி ஒர்க்கிங் கூட இருக்கு. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. கஸ்டமர் வந்து 2.25 ரூபா கேட்கறாரு. ஒரு 2.20, ஒரு 2.10 வரை ஃபைனலாக அந்த வண்டி பண்ணி கொடுத்துடலாம். 2,10,000 ரூபா பண்ணி கொடுக்குறேன். நேரில் வந்து பாருங்க. பாலா கார்ஸ் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. வண்டி தரமான வண்டிங்க. நேரில் வந்து பாருங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்து பாருங்க. அடுத்து டாடா மான்சா பாருங்க. உண்மையாக செம்ம குவாலிட்டி வண்டிங்க. ஒரு பேல் ஒயிட்ல நல்ல தரமான வண்டி வந்துருங்க. இன்னைக்கு மார்க்கெட்ல 2000 ரூபாய் வரல வித்துட்டு இருக்கு. நம்ம குறைஞ்ச விலையில தான் கொடுத்துட்டு இருக்கோம். 2,10,000 ரூபாய் ஃபிக்ஸடாக கொடுத்துடலாங்க. டாடா மான்சா 2011 லாஸ்ட்டு, குவாட்ரா ஜெட் இன்ஜினுங்க. AC, power steering, power window, central lock எல்லாமே வந்துருங்க. வண்டி செம்ம குவாலிட்டியாக இருக்குது. TN 66 number. நேரில் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்க, டாடா விஸ்டா. நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. டாடா விஸ்டாங்க. 2013க்கு ரெண்டு ஓனர், ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. இது விஎக்ஸுங்க. இது டாப் மாடல் வண்டி. நியூ ஷேப் வண்டிங்க இது. AC, power steering, power window, central lock முதல் கொண்டு வந்து ரெண்டு நியூ பிராண்ட் டயர் போட, ரெண்டு 80% ஏசி ஒர்க்கிங் கூட இருக்கு. வண்டி தரமான வண்டி கொடுக்குறங்க. உடனே உடனே சோல்ட் அவுட் பண்ணுறோம். தரமான வண்டி கொடுக்கறதுனால பாலாகாசில் தொடர்ந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். நல்ல நல்ல வண்டிங்க தான் நம்மகிட்ட வரும். நல்லா எல்லாம் வண்டி எப்பவுமே தரமாட்டோம். இந்த வண்டி கஸ்டமர் வந்து 2,25,000 ரூபாய் கேட்குறாரு. நேரில் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு என்ன பெஸ்ட்டாக பேச முடியும் பண்ணிடலாம். 2,25,000 கேட்குறாரு. அது பிக்சர் கிடையாதுங்க. நேரில் வந்து பாருங்க. வண்டி தரமான வண்டிங்க. நம்ம சொல்றது கம்மி ஜாஸ்தி வண்டியெல்லாம் எப்பவுமே தரமாட்டோம். வண்டி தரமான வண்டி. நேரில் வந்து பாருங்க. இப்போ பாடியெல்லாம் இன்டீரியர்லாம் செக் பண்ணிக்கலாம். வண்டி பாருங்க, பாடி லைன்லாம் பாருங்க. இந்த டென்ட்டு, கிராச்சஸ், ரீப்ளேஸ்மெண்ட்டு அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குங்க. வண்டி தரமான வண்டி. இந்த வண்டி டாடா விஸ்டா மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு என்ன பேச முடியும் பெஸ்ட்டாக பேசி பண்ணி கொடுக்கலாங்க. எந்த வண்டி பிக்சட் ரேட்டு கிடையாது. நேரில் வாங்க. முடிஞ்ச அளவுக்கு தரமாக பண்ணிக்கலாம். 2013ங்க. நீங்கள் எங்கன்னா செக் பண்ணிட்டு வாங்க. 2.75 லட்சத்துக்கு கீழே எங்கேயுமே போடல. 2,25,000 தான் கோட் பண்ணுறோம். அதுவும் பிக்சர் கிடையாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி பண்ணிக்கலாம். நேரில் வந்து பாருங்க. மாருதி ஈகோ. மாருதி ஈகோ 2010 லாஸ்ட்டு 11 கிட்ட வண்டி எடுத்திருக்காரு. ஏசி, பவர் ஸ்டேரிங், வண்டி தரமான வண்டி. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கு. நாலுமே நியூ பிராண்ட் தான் போட்டிருக்காங்க. வண்டி செம குவாலிட்டி வண்டிங்க. இது வரலும் பெயிண்டே ஆகாத வண்டி. ஒரிஜினாலிட்டியா இருக்கு. எங்கே ரஸ்ட் கிஸ்ட் டென்ட் கிராச்சஸ் அது மாதிரி எதுவுமே கிடையாது. தரமான வண்டி. பெட்ரோல் பிளஸ் எல்பிஜிங்க இது. இன்சூரன்ஸும் லைவ்ல இருக்கு. எஃப்சியும் லைவ்ல இருக்கு. கஸ்டமர் 2,25,000 கேட்கறாரு. நேரில் வாங்க. அதுவும் பிக்சர் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி பண்ணிக்கலாம். நேரில் வந்து பாருங்க. வண்டி இப்போ பாருங்க. பாடியில எல்லாம் செக் பண்ணலாம் வாங்க. TN 25 record வண்டி. நாலுமே நியூ பிராண்ட் டயர் தான். ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கு. வண்டி தரமான வண்டிங்க. ஒரு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு, பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜிங்க. நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி வேணும்னு. வண்டி தரமாக வந்திருக்கு. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. 2.25 கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்க. அடுத்து பாருங்க, டாடா இண்டிகாங்க. டாடா இண்டிகா 2016க்கு ரெண்டு ஓனர், ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். நாலுமே நியூ பிராண்ட் டயர், ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கு. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. 2016. கஸ்டமர் வந்து 1.60, 1.50 சொல்லிட்டு தராங்க. 1.40 கொடுத்துடலாங்க. நேரில் வந்து பாருங்க. 1,40,000 ரூபாய் இந்த வண்டி கொடுத்துடலாம். நேரில் வந்து பாருங்க. வண்டி தரமான வண்டிங்க. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கு. வண்டி தரமான வண்டி. இப்போ பாடி இன்டீரியர்லாம் அவுட்டருக்கெல்லாம் செக் பண்ணிடலாம்.
வண்டி பாருங்க, பாடி லைன்லாம் பாருங்க, எவ்வளோ சுத்தமாக இருக்கு பாருங்க. நீங்கள் எடுத்துன்னு போயிட்டு எதுவும் ஒர்க் பண்ணுற மாதிரி இல்லைங்க. வண்டி எடுத்துட்டு போனீங்களா அப்படியே யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். தரமான வண்டி தான் கொடுத்துன்னு இருக்கோம். நேரில் வந்து செக் பண்ணி பாருங்க. பாலாகார் ஒரு முறை விசிட் பண்ணுங்க. எந்த வண்டி பிடிச்சிருக்கோ வாங்க, நேரில் வந்து செக் பண்ணி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. வண்டி 10 கிலோமீட்டர் 15 20 கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க. பிடிச்சிருந்தா கஸ்டமர்கிட்ட பேசி முடிஞ்ச அளவுக்கு எப்பவுமே ரேட்டு பெஸ்ட்டாக பண்ணி தருவோம். தரமான வண்டி தான் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம். டாடா மான்சா மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா வண்டியுமே தரமாக இருக்குங்க. நம்ம கொடுக்குற வண்டி எல்லாமே நம்மகிட்ட வண்டி எடுத்தவங்களுக்கு தெரியும். நம்ம வண்டி எப்படி கொடுக்குறோன்னு கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் கிளிக் பண்ணி தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். எல்லா வண்டியுமே தரமாக இருக்குங்க. நம்ம வண்டி எப்படி கொடுக்குறன்றது கமெண்ட் பண்ணுங்க. பாலா கார்ஸில் பொறுத்தவரையிலும் தரமான வண்டி இருந்தால் தான் கொடுப்போம். முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமருக்கு ஃபேவரட்டாக முடிஞ்ச அளவுக்கு ரேட்டு பேசி குறைஞ்ச விலையில தான் கொடுத்துட்டு இருக்கோம். எல்லா வண்டியுமே தரமாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். மாருதி ஈகோ உண்மையில் தரமான வண்டிங்க. டாடா விஸ்டா நல்ல குவாலிட்டியாக வந்திருக்குங்க. எல்லா வண்டியுமே தரமான வண்டி தான் கொடுப்போம். பெஸ்ட்டாக கொடுப்போம். ரேட்லேயும் சரி தரத்துலையும் சரி எப்பவுமே குவாலிட்டியாக இருக்கணுங்க. நம்ம கிட்ட வண்டி எடுத்தால் எடுத்துகிட்டு போய் அப்படியே யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். எல்லா வண்டியுமே பாருங்கள். ஹுண்டாய் ஐட்டம் எல்லா வண்டியும் இருக்குங்க. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டாங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. பாலா கார்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் கால் பண்ணுங்க. எப்போ வந்தாலும் கால் பண்ணிட்டாங்க. என்ன வண்டி வேணுமோ வரதுக்கு முன்னாடி கால் பண்ணிட்டு சார் இந்த வண்டிக்கு வரேன்னு கால் பண்ணிட்டாங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. வீடியோ எல்லாருக்கும் நன்றி.